வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. Mohammed Shami, இந்த பிளேயரோட லைஃப்பை திரும்பி பார்த்துருக்கீங்களா? நான் அடிச்சு சொல்கிற மக்களே, இந்த கான்டென்ட் முடிஞ்ச பிற்பாடு ஷமி லைஃப்ல இவ்வளோ நடந்திருக்கா, இதெல்லாம் கடந்து வந்து தான் இந்த மனுஷன் தன்னை ஒரு லெஜெண்டுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரா. இந்திய கிரிக்கெட் அணி இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆகச்சிறந்த பவுலராக அவர் திகழ்ந்து நிற்கிறாருன்னா பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு நீங்களே புருவங்களை தூக்குவீங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல குறைஞ்ச போட்டிகளை மட்டுமே விளையாடி இருந்தாலும் இந்த டோர்னமெண்ட்ல வேற எந்த நாட்டு பவுலரை எடுக்காத அளவுக்கு அதிக விக்கெட்ஸை தூக்கி அப்படி டாப்ல நிற்கிறாப்புல டேபிள்ல நம்ம mohammed shami அவர்கள். இந்தியா முழுக்க மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே யாருப்பா இந்த பேசரு இப்படி பவுல் பண்ணிட்டு இருக்காரு, முகமது ஷமியோட பவுலிங் ஸ்டைலு ரொம்ப யூனிக்கா இருக்கே, ரொம்ப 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 வித்தியாசமான பவுலரா இருக்காரு, இவர் கூட வேற எந்த பவுலரையும் மேட்ச் பண்ணியே பார்க்க முடியாதுன்னு எல்லாம் உச்சி முகர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் செமிஃபைனல் மேட்ச்ல நியூசிலாந்தை கதற விட்டார் பாருங்க, 7 விக்கெட்ஸை தூக்கி என்ன மாதிரி அச்சீவ் பண்றீங்க அதெல்லாம். இந்த நேரத்தில் இந்த மனுஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு பல பேர் ஆர்வமா இருக்கீங்க. இவரோட ஸ்டோரி நான் முழுமையா சொல்றேன் மக்களே. இவர் லைஃப்ல ஃபேஸ் பண்ண ப்ராப்ளத்தை நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே ஓஞ்சி போய் உட்காந்துட்டு இருப்பீங்க ஒரே இடத்துல. ஆனா அந்த மனுஷன் சாதனை மேல சாதனை படைச்சிட்டு இருக்காருல, இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்தோம், ஹேட்ஸ் ஆஃபுங்க. அப்படின்னாப்பா ப்ராப்ளம்னு கேட்குறீங்களா? சொல்றேங்க. அவர் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து ஒன்று ஒன்றா சொல்றேன், உங்களுக்கு கடைசியில புரியும் எப்பேற்பட்ட வழிகளை சுமந்துக்கிட்டு ஷமி அவர்கள் இப்போ இருக்க விளையாடிட்டு இருக்காருன்னு அந்த உண்மை உங்களுக்கு புரியும். உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, அங்க இருக்க மொரதாபாத் சஹஸ்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் நம்ம mohammed shami அவர்கள். சின்ன கிராம மக்களே அது. அந்த கிராமத்துல சுகர் மில்ஸ் இருக்குல்ல, அது நிறைய இருக்கும், இந்த சர்க்கரை ஆலைகள். இந்த கிராமத்துல இருந்து வர்றவங்களோட எல்லார் வாழ்க்கை பயணமும் அப்படியே சர்க்கரை மாதிரி தித்திப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. முட்கள் நிறைஞ்ச வாழ்க்கை பயணம் தான் இங்கிருந்து வர்ற பல பேருக்கும். அதுல மிக பிரதான வாழ்க்கை பயணம் முட்கள் நிறைஞ்சது தான் நம்ம முகமது ஷமீது. இவரோட அப்பா இருக்கார்ல, அவரோட லைஃப்லயே ஆரம்பிச்சிருச்சு அந்த முட்கள் அப்படி குத்துறதுக்கு. அதுக்கப்புறம் அப்பாவோட கனவை பையன் சுமந்துட்டு வந்துதான் இப்ப இந்த அளவுக்கு உலகம் முழுக்க பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. ஸ்கிரீன்ல தெரியுறாருல, அப்படியே ஷமியோட ஃபேஸ் கட் இருக்குல்ல, ஆஹா, இவரோட ஃபேஸ் கட் தான் ஷமிக்கு. இவர் தான் ஷமியோட அப்பாங்க, தௌசீஃப் அகமது. இவர் சின்ன வயசுல இருந்தே ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையை மனசுல விதைச்சிருந்தவர். அவரோட இளம் வயதுல பாத்தீங்கன்னா வேகப்பந்து வீச்சாளரா, ஒன் ஆஃப் the best வேகப்பந்து வீச்சாளரா லோக்கல்லேயே அந்த ஏரியாக்குள்ள விளையாடுற கிரிக்கெட் இருக்கு பாத்தீங்கன்னா அங்க திகழ்ந்திருக்காப்ல. இவருக்கு வளர வளர ஆசையும் வளர்ந்துருக்கு, நாம ஒரு நாளாச்சும் இந்தியன் பிளேயரா விளையாடணும், அந்த அளவுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குடும்ப கஷ்டம், வறுமை போட்டு குடும்பத்தை தாக்கவே அவரோட பரம்பரை தொழிலான விவசாயத்தை கையில் எடுக்கிறாரு. அதை முழு நேரமாக செஞ்சு விவசாயியாவே மாறிட்டாருங்க. ஆனால் அவரோட கனவு இருக்குல்ல, கிரிக்கெட் பிளேயராக வரணும்னு சொல்லிட்டு, அந்த கனவு மட்டும் உயிர் போடவே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த வழியோட விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல அவருக்கு பிறந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 5 பேருங்க. அதில் கடைக்குட்டி தான் நம்ம ஷமி. நான் தான் ஒரு விஷயம் ஆசைப்பட்டேன், கிடைக்கல, பையனுக்காச்சும் அது கிடைச்சா தன்னோட ஆசை நிறைவேறாம இருக்குமேன்னு சொல்லிட்டு ஷமியை எப்படியாவது ஒரு சிறந்த வேகப்பந்து வீச்சாளராக மாற்றணும்னு அந்த மனுஷன் முடிவு பண்றாரு. இதுக்கான ஆசையை பையன் மனசுல ஒரு விதைக்க ஆரம்பிச்சிருக்காருங்க சின்ன வயசுல இருந்து. ஏன்னா ஒரு 10-15 வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு பையன்கிட்ட நீங்க இது பண்ணு அப்படின்னு சொல்றதை விட, குழந்தையா இருக்கும் போதே விளையாடுறதுக்கு இந்த பந்தை வாங்கி கொடுக்கறது, பையன் பேட் எடுத்தானா அதை கீழே வைக்க சொல்லிட்டு பாலை கையில கொடுத்து பவுல் பண்ணுன்றது, இதெல்லாம் ஷமியோட சின்ன வயசுல அவங்க அப்பா அவ்வளவு விஷயங்களை பண்ணி பண்ணி ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தைக்கு ஒரு ஆசை விதைக்கிற மாதிரி தான் எல்லா வேலையும் பார்த்து வச்சிருக்காரு. அப்பா மட்டும் இப்படி பண்ணலங்க, ஷமியோட அங்கிள் ஒருத்தர் இருக்காரு. அவரும் ஷமிக்கு முடிஞ்ச அளவுக்கு பவுலிங் பிராக்டிஸை கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் அப்பா, இன்னொரு பக்கம் அங்கிள், ரெண்டு பேரும் ஒரு சிறந்த வேகப்பந்து வீச்சாளராக நீ ஃபியூச்சர்ல வரணும்னு சொல்லி சொல்லி சொல்லியே வளர்த்துருக்காங்க. ஷமிக்கு அப்பா 15 வயசு. அந்த டைம்ல இந்த ஏரியா கிரிக்கெட் விளையாடுவோம் பார்த்தீங்களா, டென்னிஸ் பால்ல. அந்த டென்னிஸ் பால்ல ஷமி பவுல் பண்ண விதத்தை பத்தி ஏரியால இருக்க எல்லாருமே மிரண்டு இருக்காங்க. அப்படியே விஷயம் பெருசா மாறி மாறி ஷமியோட அப்பா காதுகள் வரைக்கும் வந்திருக்கு. அவருக்கா பரவாயில்லையே, நம்ம பையனோட பவுலிங் ஸ்பெல்லை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறாங்க லோக்கல்ல, நாம் எதுக்காக இன்னும் அவனை பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா வெளியே ஒரு நல்ல பயிற்சியாளர்கிட்ட சேர்த்து விடலான்னு சொல்லிட்டு பத்ருதீன் அப்படின்ற ஒரு பிரபல பயிற்சியாளரை அணுக முயற்சி பண்றாரு ஷமியோட அப்பா. சாதாரண டாஸ்க் இல்ல மக்களே. ஷமியோட சொந்த கிராமம் இருக்குல்ல, அங்கிருந்து 22 கிலோமீட்டர் பயணிக்கணும். அந்த பயிற்சியாளர் தலைமையில் நடந்துட்டு இருக்க அந்த பயிற்சி முகாம் இருக்குல்ல, அங்க போய் பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னா ஷமி கூட தயங்கி இருக்கலாங்க. ஆனா அவங்க அப்பா தயங்கவே இல்லை. அவங்க அப்பா அவரோட பையனை அழைச்சிக்கிட்டு 22 கிலோமீட்டர் பயணம் பண்ணி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல, அடிக்கடி இது போல பயணம் பண்ணிட்டு இருக்கணும், அவர் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த மனுஷன் பையனை கூட்டு போயிட்டு அந்த பயிற்சி காலத்துல நிறுத்திட்டாருங்க. இந்த பத்ருதீன் இருக்கார்ல பயிற்சியாளர், அவர் என்ன பண்றாரு, தம்பி நீ நல்லா பவுல் பண்றேன்னாங்களே, எங்க நெட்ஸ்ல போட்டு காட்டு அப்படின்றாங்க. நெட்ஸ்னா குழம்பிடாதீங்க, இந்த மைதானத்துக்கு போனீங்க அப்படின்னா எடுத்ததை உங்களை மேட்ச்ல இறக்கி விட்டுற மாட்டாங்க. முதல்ல வலைப்பயிற்சின்னு சொல்லுவாங்க, நெட் ப்ராக்டிஸ், அதை நல்லா கொடுப்பாங்க. அதுல தேர்னா மட்டும் தான் மேட்சை கூட்டு போவாங்க. ஸோ நெட்ல நீ முதல்ல போட்டு காட்டுப்பா அப்படின்றாரு பத்ருதீன். 15வது வயசுல ஷமி போறாரு, பாலை கையில் எடுக்கிறாரு, ஒரு பவுலிங் ஸ்பெல்ல அங்கே காமிச்சிருக்காருங்க. அந்த பயிற்சியாளர் மிரண்டுட்டு இருக்காரு. ஆனால் அந்த பையன் ஒரு மாதிரி வித்தியாசமா போடுறான், ஆனால் சூப்பரா இருக்கு, பால் அப்படி பவுன்ஸ் ஆகுதுன்னு இந்த மனுஷன் மிரண்டுட்டு இருக்காரு. மிரண்ட கையோடு ஷமிக்கு பயிற்சி கொடுக்குற அப்படின்ற முடிவையும் அவரோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காருங்க. ஷமி அப்பா செம ஹாப்பி. ஸோ இதுக்கப்புறம் பயிற்சியை தீவிரமா எடுக்கிறார் ஷமி. அடுத்தடுத்த போட்டிகளை விளையாடுற வாய்ப்புகள் கிடைக்குது. எல்லாம் லோக்கல் கிரிக்கெட்டாக போயிட்டு இருக்கு, ஓகேவா. அந்த டைம்ல உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கான அண்டர் 19, it means 19 வயதிற்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் அணி. இதுல ஷமிக்கு சான்ஸ் கிடைக்கும்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க அவரோட பவுலிங் டேலண்ட்டை வச்சு. ஆனா வாய்ப்பு கிடைக்கல. கிரிக்கெட்ல கிரிக்கெட் திறமையை மட்டும் பார்த்தாங்கன்னா ஓகே, தவிர்க்க முடியாத திறமைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மற்ற விஷயம் உள்ள வந்துச்சுன்னா கஷ்டமா தானே இருக்கும். இதுக்கப்புறம் பத்ருதீன் இருக்கார்ல ஷமியோட கோச், அவரு முடிவு பண்ணிட்டாருங்க, இதுக்கப்புறம் பையன் இங்கே இருந்தா சரியா வராது, நீங்க பையனை கால்கட்டா கூட்டு போயிடுங்க, அங்க மேபி வாய்ப்பு கிடைக்கலாம்னு சொல்லிட்டு பத்ருதீன் தான் ஷமியோட அப்பா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணிருக்காருங்க. அந்த கதையை நான் தொடர்ந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பத்ருதீன் அவர்கள் ஒரு இன்டர்வியூல ரீசெண்டா பேசியிருந்தாப்ல, இப்ப பேசியிருந்தாப்ல, அதுல சொன்ன விஷயங்களை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கதையை கண்டினியூ பண்றேன்.
15 வயசுல தான் நான் ஷமியை முத முதல்ல நேரில் பார்த்தேன். தனித்துவமான பவுலிங் ஸ்டைல் அந்த பையன்கிட்ட இருந்தது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. நான் பயிற்சி கொடுக்க ஒத்துக்கிட்டேன். ஒரு நாள் கூட லீவை போடாத ஒருத்தர்னா அது ஷமி தான். நானே எனக்கு லீவ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாரு. களத்துக்கு வந்து நிற்பாரு, பாலை கையில வச்சுக்கிட்டு நான் பவுல் பண்ற அடம் பிடிப்பாரு. ஒவ்வொரு நொடியும் பயிற்சியை பத்தியே ஒரு பையன் நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா அது ஷமி தான். உத்தரப்பிரதேசத்துல அந்த காலகட்டங்கள்ல கிளப் கிரிக்கெட்லாம் பெருசா பேர் போகல. ஸோ இதனாலதான் ஷமியோட திறமையை நான் உடனே வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கேல்கத்தாக்கு போங்க அப்படின்னு ஷமியோட அப்பா கிட்ட சொன்னனும். நான் அப்ப சொன்ன விஷயம் இப்ப உலகமே பார்த்து வியக்கிற ஒரு பிளேயரா ஷமி திரும்பி இருக்கார்ல, இதை பார்த்து நான் கனெக்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ பூரிப்பா இருக்குன்னு இந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ கதைக்குள்ள அப்படியே திரும்ப கண்டினியூ பண்ணலாம். இந்த கேல்கட்டா வந்துட்டார ஷமி அவர்கள் அங்க இருக்க சின்ன சின்ன கிளப்ஸ்ல இணைஞ்சு அவர் விளையாட ஆரம்பிக்கிறாருங்க. அந்த டைம்ல அவர் விளையாடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு ஒட்டு மொத்தமா ஷமிக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு 75,000 ரூபாய். ஒரு சீசன்னா 10 மேட்ச் 15 மேட்ச் இது போல போயிட்டே இருக்கும். எல்லாம் சேர்த்து 75,000 ரூபாய் தான். பேட்டான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கையில கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க, அவ்வளவுதான். இதுல தான் அந்த மனுஷன் நம்பிக்கையோடு சின்ன சின்ன கிளப்ல சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கணும். இப்படியே பல கிளப்ல அவர் மேட்ச் ஆடி முடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு திருப்பு அவரோட வாழ்க்கையில் நடக்குது. நம்ம தாதா இருக்கார்ல, வங்கப்புலி சௌரவ் கங்குலி அவர்கள், இவரால் நடக்குது அந்த மேஜிக். ஈடன் கார்டன்ஸ்க்கு நம்ம கங்குலி அவர்கள் வந்திருக்காங்க. அப்ப மைதானத்துல பேட் பண்ணிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்ல, சௌரவ் கங்குலி அவர்கள் தான். கங்குலிக்கு பவுல் பண்ணது வேற யாரும் இல்ல, mohammed shami அவர்கள். முதல் 2 பால் போட்டிருக்காருங்க கங்குலிக்கு நம்ம ஷமி அவர்கள். 2 பாலும் பவுன்சரு. இதை பார்த்து கங்குலி என்ன பண்றாரு, சரி பிச்சு சரியா இருக்காது போல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்ஸ்லாம் பண்ணுவாங்க பாருங்க, பிச்சில் போயிட்டு பேட் வச்சு குத்தி விடுவாங்க பாருங்க, அது போல ஒரு பண்ட் வந்து நிக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் மேஜிக்கே நடக்குது. ஷமி அடுத்தடுத்து போடுற ஒரு ஒரு பந்துகளும் பவுன்சரா போய்கிட்டு இருக்கு. அப்பதான் சௌரவ் கங்குலிக்கே புரிஞ்சிட்டு இருக்கு, ஆஹா பிச்சை வச்சு இந்த பையன் பவுல் பண்ணல, பையனுக்கு யூனிக்கா ஏதோ டேலண்ட் இருக்கு, அதனால தான் ஒவ்வொரு பந்தையோட பவுன்ஸ் பண்ண முடியுதுன்னு அந்த லெஜண்ட் கங்குலின்ற லெஜண்ட் புரிஞ்சிருக்காரு. பேட்டிங் பண்றது அப்படியே நிறுத்திட்டு அவரை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு நம்ம ஷமி கிட்ட. கங்குலி பேசுறப்பதான் ஒரு விஷயத்தையே ஓப்பன் பண்றாரு நம்ம ஷமி அவர்கள். என்ன சொல்றாருன்னா, சார் நான் நல்லா தான் விளையாடுறேன், நல்லா பவுலிங் பண்றேன்னு எல்லாருமே சொல்றாங்க, ஆனா ரஞ்சி டிராஃபில எனக்கு வாய்ப்பு கிடைக்கல சார் அப்படின்னு இருக்காரு. உடனே கங்குலி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஸோ உனக்கு உன் இடத்துல வாய்ப்பு சரியா வழங்கலைன்ற, சரி ரைட்டு, நீ இங்க வந்து விளையாடுறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஷமிக்கு எங்க விளையாடினா என்ன, அவரோட அல்டிமேட் எய்ம் இந்தியன் கிரிக்கெட்டுக்குள்ள போறது மட்டும்தான். ஓகேன்னுறாரு. கட் பண்ணா மேற்கு வங்க அணி இருக்குல்ல, ரஞ்சி டிராஃபிக்கான மேற்கு வங்க அணி, அதுல ஷமியோட பேர் உள்ள வருதுங்க. இதுக்கு ஒரே ஒரு ரீசன் கங்குலி அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணது மட்டும்தான். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, நம்ம கங்குலி அவர்கள் யாரை ரெக்கமெண்ட் பண்றாரோ பெரிய லெஜண்டா தாங்க வராங்க. உதாரணத்துக்கு MS Dhoni அவர்களை சொல்லலாம். விக்கெட் கீப்பிங் பேட்டர் வேணும்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் தோனி அவர்கள் கேப்டனா இந்திய டீம் இருக்கிறப்ப போயிட்டு இருந்துச்சு. அப்ப டீம் மேனேஜ்மெண்ட்ல இருந்து 2 பேரை முன்வைக்கிறாங்க. அதுல ஒன்னு MS Dhoni, இன்னொரு பெயர் தினேஷ் கார்த்திக். அப்ப சௌரவ் கிட்ட தான் கேட்கறாங்க கடைசியா, யாரை சௌரவ் நம்ம எடுக்கலாம், உங்களுக்கு யாரை எடுத்தா கரெக்டா இருக்குன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது சௌரவ் அவர்கள் சொன்ன பதில் தான் MS Dhoni டீம்ல எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. இவ்வளவுதாங்க. கட் பண்ணினா MS Dhoni எவ்வளவு பெரிய லெஜெண்டா மாறி நின்னாரு. ஸோ அவர் யாரை பிக் பண்ணாலும் எப்பிக்கா இருக்காங்களே.
நம்ம ஷமி அவர்கள் ரஞ்சி டிராஃபில சூப்பராக பெர்ஃபார்ம் பண்றாருங்க. மேற்கு வங்க அணிக்கு சம பேர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மனுஷனுக்கு இந்தியன் டீம்லையும் வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் ஆரம்ப கட்ட போட்டிகளில் பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயருக்கும் நடக்கிறது தான், பெஞ்சில் உட்கார வச்சிட்டாங்க. இந்த IT company புடின ஒரு நடக்கும் பார்த்தீங்கன்னா லிட்டரலாக அதே மாதிரி தான் நடந்திருக்கு. இவருக்கு எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு ஏங்கிட்டே இருந்திருக்காருங்க. ஒரு கட்டத்தில் அந்த வாய்ப்பும் கிடைக்குது, தொடர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாது மக்களே, இவர் ஆரம்பத்தில் கிளம்புறாங்க டெஸ்ட் போட்டிகளாக இருக்குல்ல, ஒரு ஒரு மேட்ச்லையும் 5+ விக்கெட்ஸ் தான் அப்படி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. எதிரணி வீரர்களுக்கு சிம்ம சொப்பனமா திகழ ஆரம்பிச்சாரு mohammed shami அவர்கள். இவரோட ஆரம்ப கட்ட போட்டிகள் இருக்குல்ல, அப்பெல்லாம் பிசிசிஐ இருக்காங்களே, அவங்க இவரோட பேரை Shami Ahmed அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதான் டிவியில் அந்த மேட்ச்லாம் டெலிகாஸ்ட் பண்ணப்படும் போது கூட முகமது ஷமின்ற பேரை பார்க்க முடியாது, ஷமி அகமதுன்னு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு அவரோட பேரை கூட அப்போ யாரும் சரியா ஞாபகமே வச்சுக்கல. ஆனா இப்ப உலகம் முழுக்கவே ஞாபகம் வச்சிருக்க ஒரு பேர்னா mohammed shami தான். இதுதான் Shami Ahmed முகமது ஷமியா மாறின கதை. ஒரு இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் சர்வதேச அரங்கில் நல்லா ஜொலிக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஐபிஎல்லையும் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்படல, இவருக்கும் அளிக்கப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் ஐபிஎல் ஆடிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஷமி அவர்கள் ஐபிஎல்ல விளையாடிட்டு இருக்கும்போது தான் ஒரு பெண்ணோட ஒரு பழக்கம் ஏற்படுதுங்க. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த விஷயம் இது. எதுக்காக நான் பொது வெளியில இப்ப சொல்றேன்னா, அந்த மனுஷன் எவ்வளவு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிருக்காரு மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக மட்டும் தான் நான் ரொம்ப டீப்பாலாம் உள்ள போகலானா. அந்த சியர்லீடர் பெண்ணோட ஒரு காதல் ஏற்படுது, திருமணமும் பண்ணிக்கிறாரு. இந்த ஜோடிக்கு ஒரு குழந்தையும் பிறக்குதுங்க. அதுக்கப்புறம் தொடர் சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில அவ்வளோ பெரிய சண்டை வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவரோட மனைவி குற்றம் சாட்டுன்ற பேர்ல ஷமியை மாட்டி விடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது என்னை போட்டு இவர் பயங்கரமா அடிக்கிறாரு, டொமஸ்டிக் வயலன்ஸ்ல நிறைய ஈடுபடுறாரு. 2018 நடந்த ஒரு மேட்ச்ல இவர் மேட்ச் பிக்சிங் பண்ணியிருக்காருன்னு ஒரு போட போட்டு விட்டாங்க. மற்ற குற்றச்சாட்டுகள் வருது அப்படின்னா அது தனிப்பட்ட வாழ்க்கையை சார்ந்ததுன்னு சொல்லிட்டு பிசிசிஐ உள்ள இன்வால்வ் ஆகாம இருப்பாங்க. ஆனா மேட்ச் பிக்சிங்ல ஈடுபட்டார்னு இவரோட மனைவியே சொல்றாங்கன்னா பிசிசிஐக்கு எவ்வளவு பெரிய ஷாக்கா இருக்கும். ஆனா பிசிசிஐ ஷமியை நம்பினாங்க, அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாருன்னு நம்பினாங்க. சரின்ட்டு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு விசாரணை குழுவை பிசிசிஐ அமைக்குது. அந்த விசாரணை குழு விசாரணை நடத்தி முடிகிற வரைக்கும் இந்த அக்ரிமெண்ட் இருக்குங்க, பிளேயர்ஸ்க்கான அக்ரிமெண்ட், எந்தெந்த கிரேட்ல இருக்க பிளேயருக்கு எவ்வளோ சம்பள தொகைன்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. முகமது ஷமியோட அக்ரிமெண்ட் அப்படியே ஸ்டாப்ல இருக்கு. அந்த விசாரணை நடந்து முடியுது. அந்த விசாரணை குழு கடைசியில் ரிப்போர்ட்டே சப்மிட் பண்ணாங்க, பொய் குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு. இவர் மேல இருந்த கோபத்துல மனைவி பொய்யான குற்றச்சாட்டுல சுமத்திருக்காங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு தான் அந்த வீரர் ஒப்பந்தம் இருக்குல்ல, அந்த பிளேயர் அக்ரிமெண்ட், அது திரும்பவும் உயிர் பெற்றுச்சு. இவருக்கான சம்பளத்தை பிசிசிஐ திரும்ப ஃபிக்ஸும் பண்ணுச்சு. சரி, இதுக்கப்புறம் எல்லாம் சுமூகமா நடக்கும்னு பார்த்தா நடக்கலையே. ஏன்னா மனைவியோட குற்றச்சாட்டு சார்ந்து பிசிசிஐ விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனா மற்றபடி இந்தியாவில வசிக்கிற எல்லாருக்கும் சார்ந்து சட்டம் ஒண்ணுதானே. ஸோ இவர் அதையும் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சுங்க. அந்த டைம்ல இவர் கோர்ட்டு கேஸுக்கும் அலைய ஆரம்பிச்சார் mohammed shami அவர்கள். அப்போ ஒரு விஷயத்த சொன்னாருங்க, மனைவி மேல புகார்னு சொல்லிட்டு. அது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸையுமே உலுக்கி போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஷமியை பத்தி தெரிஞ்சவங்க கிரிக்கெட் ஃபேன்ஸ் தான், அதனால அவங்கள டேர்ம் பண்ணேன்.
என் மனைவிக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை பிறந்திருக்கு, அது என்கிட்ட இருந்து மறைச்சி அவங்க என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு அவர் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓ, இதெல்லாம் நீங்க சொல்றீங்களான்னு சொல்லிட்டு இவங்க மனைவி ஷமி அவர்களை பத்தி இன்னும் பல குற்றச்சாட்டுகளை அடுக்க ரெண்டு பேரும் பரஸ்பரம் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கிரிக்கெட் பிளேயர் சார்ந்து இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருது அப்படின்னா என்ன நடக்கும்? அவர் மேல இருக்க மரியாதை அப்படியே குறையுமா? அது நடந்துச்சு. ஷமியோட கிரிக்கெட் ஃபியூச்சரு இதுக்கப்புறம் காலி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. நமக்கே இப்படி இருக்குன்னா அந்த மனுஷன் எவ்வளவு உள்ளுக்குள்ள காயப்பட்டிருப்பாப்ல. அவரே பல முறை ஓப்பன் பண்ண விஷயம் தான், ஆனால் நான் இங்கே அதை பொது வெளியிலேயே கொண்டு வந்து சொல்றேன். தன்னோட உயிரை தானே மாய்த்திக்கிறதுக்கு பல முறை முயற்சி பண்ணவர் தான் முகமது ஷமியா. நம்ப முடியுதா? இது அவர் பண்ணியிருக்காராம். இதனாலேயே அவரோட குடும்பத்தினராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவர் கூடயே இருப்பாங்களாங்க. மக்களே, இது ஆக்சுவலாக தப்பான ஒரு விஷயம், ஓகேவா? எந்த ஒரு பிரச்சனைக்கும் தன்னோட உயிரை தானே மாய்த்திக்கிறது முடிவே கிடையாது. இந்த தவறான விஷயத்த mohammed shami சில நாட்கள் கழிச்சு தான் ரியலைஸே பண்ணியிருக்காரு. ஷமி ரியலைஸ் பண்ணதை தான் நானும் இங்கே உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்க விரும்புகிறேன். ரைட்டு, ஷமியோட மன உளைச்சல் இருக்குல்ல, இதை குடும்பத்தினர் நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, இந்தியன் டீம்ல விளையாடிட்டு இருந்தவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க ஷமி உச்சக்கட்ட மன உளைச்சல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட அந்த மன உளைச்சல இருந்து அவரை பிரிச்சு தனியாக வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இந்தியன் டீமுக்கு அவர் திரும்ப அழைச்சிட்டு வந்தால் தான் முடியும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட கடின முயற்சியால தான் mohammed shami அவர்கள் திரும்ப இந்தியன் டீமுக்குள்ள வந்தாருங்க. பர்சனல் லைஃப்ல இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஓகேவா, அதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் இந்தியன் டீமுக்குள்ள வந்திருக்காரு. அதுக்கப்புறமும் ஷமியோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த ஹோட்டல்ஸில் தங்குவாங்களே, இப்போ நம்ம இங்கே இருந்தாங்கன்னா விளையாட போகிறோம் நம்ம டீம் அப்படின்னா அங்கே இருக்க ஹோட்டல்ஸில் தங்குவாங்க. அது போல் ஹோட்டல்ஸில் தங்குறப்ப மாடியிலேருந்து கீழே குதிச்சு இவரோட உயிரை இவர் எடுத்துக்க போறாருன்னு ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பயந்துருக்காங்க. ஷமி இந்த விஷயத்த ஒரு இன்டர்வியூல அவரே ஓப்பன் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பயந்துருக்காங்க நினைச்சு நான் அவ்வளோ வீக்காக இருந்தேன் அந்த டைம்லன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே நேரங்க ஷமி கொஞ்சமாக மீண்டும் வெளியே வர ஆரம்பிச்சாரா. 2015 வேர்ல்ட் கப் இருக்குல்ல, அந்த டைம்ல அவருக்கு காயம் ஏற்பட்டுருச்சு. தனிப்பட்ட வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனை கடந்து ஒரு மனுஷன் வராரு, திரும்ப ஒரு ஷைன் பண்ணுவார் பார்த்தா அதான் உடம்புல வந்து வச்சிருச்சு. கிட்டத்தட்ட 18 மாதங்கள் வரைக்கும் ஓய்வுங்க, விளையாடவே முடியல அவரால். இதுக்கு பிற்பாடு தீவிரமான பயிற்சியை மேற்கொண்டு தன்னை திரும்ப நிரூபிச்சுட்டு தான் இந்திய அணிக்குள்ள திரும்ப வந்தாரு. அப்படி வந்த ஒரு பிளேயர், ஒரு பவுலர், அவரை பத்தி தான் உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கோம். நியூசிலாந்தையே கதிகலங்க வச்சிருக்காரு, 7 விக்கெட்ஸை தூக்கின்னு ஷமியோட பேரை பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். செம இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இல்லைங்க இதுதான் ஷமி, mohammed shami. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது பார்த்தீங்கன்னா நிறைய. இந்த பிரச்சனைகளை சமாளிச்சு வெளியே வர்றது தான் வெற்றிக்கான முதல் தகுதியே. நீங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண கத்துக்குங்க, பயந்து ஓடாதீங்க. முகமது ஷமியே அதுக்காக சிறந்த சான்று. மக்களை, முகமது ஷமியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.